அவிசாவெல புவக்பிட்டிய அலிஸ்டன் தோட்டத்தில் நேற்று முன்தினம் இரவு திடீரென பாரியளவு நீர் பிரவாகம் ஆக்கிரமித்தது. அலிஸ்டன் தோட்டத்துக்கு அருகிலுள்ள எகுட கால்வாயிலிருந்து இந்த நீர் பிரவாகம் சடுதியாக அதிகரித்ததாக பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர். இதனால் அலிஸ்டன் தோட்டத்தைச் சேர்ந்து மூவர் உயிரிழந்தனர். 36 வயதான தாயும் அவரது 5 வயதான மகளும் 78 வயதான பாட்டனாருமே உயிரிழந்துள்ளனர். சாலவையிலுள்ள தனியார் மலர் சாலை ஒன்றில் வைக்கப்பட்ட பின்னர் இவர்களின் இறுதிக்கிரியை இன்று நடைபெற்றது. உயிரிழந்த பெண்ணின் ஏனைய 3 பிள்ளைகளையும் பிரயத்தனத்தின் பின்னர் கிராம மக்கள் காப்பாற்றினர். எகொடகம எலிஸ்டன் தோட்டத்தைச் சேர்ந்த 85 குடும்பங்களைச் சேர்ந்த 325 பேர் இதனால் பாதிக்கப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்டவர்களின் நிலைமை தொடர்பில் ஆராய்வதற்காக பிரதமர் தினேஷ் குணவர்தன இன்று பகல் அங்கு சென்றிருந்தார்.
இந்த முழு பகுதியையும் சுனாமியை போன்று அறிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர்களில் வர்த்தகர்களும் அடங்குகின்றனர். அச்சமின்றி செயற்படுங்கள். எஞ்சியவற்றை நான் பார்த்துக் கொள்கின்றேன்.
தடைப்பட்டிருந்த எகுடகம கால்வாயின் தடை இன்று அகற்றப்பட்டதை அவதானிக்க முடிந்தது.
වතුර ටික මෙතන බෙල්ල
ஒரே சந்தர்ப்பத்தில் நீர் பிரவாகம் கழுத்து வரை வந்தது. காப்பாற்றுமாறு பலரும் கூச்சலிட்டனர். கூரை இடிந்து விழுந்தது.
වෙලා තියෙනවා හැමදාම බේ කරන්න.
எகோடஹெல தடைப்பட்டிருந்தமையே நீர் பிரவாகம் ஏற்படுவதற்கான காரணம் என பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர்.
பல கோடி ரூபாய் பெறுமதியான திட்டத்தை பாதியிலேயே கைவிட்டுள்ளனர். சரியான முறையில் ஆழப்படுத்தி அமைத்து தர வேண்டும்.
සාලෙට එනකොට වතුර තිබුණේ නෑ. ඊට පස්සේ මෙන්න මෙතන දොර අර ගන්න බෑ.
ஆரம்பத்தில் நீர் இருக்கவில்லை.
අන්තිමට වතුර එනවා බේර වෙන්න විදිහක් නැතුව අපි අර උඩට නැගලා වහලේ කඩාගෙන තමයි ගියේ.
கதவையும் திறக்க முடியாமல் போனது. நீர் பிரவாகத்திலிருந்து தப்பிக்க கூரையின் மீது ஏறினோம்.
අපි ඉල්ලන්නේ එකම දේ, අපිට කිසිම දෙයක් එපා.
5 ஏக்கர் காணியை மாத்திரம் இங்குள்ள மக்களுக்கு பெற்றுக் கொடுங்கள்.
පර්චස් පහට හරි අපිට මේ පැත්තේ ඉන්න මිනිසුන්ට ඉඩම් කෑල්ලක් ලබා දෙන්න.
වතුර ආපු
நீர் வந்ததும் இவர்கள் இருவரும் கூரையின் மீது ஏறினர். விடியும் வரை கூரையின் மீதே இருந்தனர்.
ඊට පස්සේ වහලේ කඩලා වහලේ උඩ හිටියේ එළිය වෙනකම්.
எவரும் வந்து உதவி செய்யவில்லை. கிராம மக்களை உணவளித்தனர்.
දැන් අගමැතිතුමා ආවා.
பிரதமர் வந்தார். வீதியின் முடிவு வரை சென்றார். அங்கும் வரவில்லை. இந்த பக்கத்துக்கும் வருகை தரவில்லை.
ආවෙත් නෑ.